மதிமுக எப்படி சர்வதிகார போக்கில் திசை மாறியதோ அதை போன்று அல்லாமல் நாங்கள் ஒரு ஜனநாயகபூர்வமான பண்பு நிலை உள்வாங்கிதான் எங்களுடைய அமைப்பை நிச்சயம் உருவாக்கும். எப்பொழுது அவருடைய மகனை அரசியல் கொண்டு வந்தாரோ அப்பொழுது குடும்பத்துடைய நெருக்கடி ஏற்பட்டதின் காரணமாக என்னை அலட்சியப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, விலக்கி வைப்பது என்று தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்தது. மூன்று முறை அவருடைய உயிரை நான் பாதுகாத்தவன். ஒரு கொடும் பழியை யாரும் சொல்லிவிடவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு கொடும் பழியை என் மீது சுமத்தினார். துரோகி என்று சொன்னார். நாங்கள் ஒன்றும் மிட்டா மராசுகள் அல்ல. கனடா வங்கியிலோ அல்லது துபாயிலேயோ அல்லது இங்கிலாந்திலேயோ அல்லது பிற நாடுகளிலேயோ வங்கிகளில் இருப்பு வைத்து கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருக்கின்ற துரைமார்களும் அல்ல நாங்கள். நாங்கள் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். உங்களால் இந்த பயணத்தில் வெற்றி கொள்ள முடியுமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுவதை நான் உணர்கிறேன். உங்கள் எண்ணங்களில் இருக்கின்ற சில கேள்விகளும் என் மனதில் எதிரொலிக்கிறது. ஆக இந்த பிணக்குக்கு காரணம் தலைவர் வைகோவுடைய குடும்ப அரசியல் எதிர்ப்பு அரசியலை விலக்கி வைத்துவிட்டு குடும்பத்தை உள்ளே நுழைத்து மகனுக்கு முதன்மை செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பதவிகளை கொடுத்து அழகு பார்த்ததன் காரணமாக அவர் வருவதை நாங்கள் வரவேற்றவன் நான். அவர் வர வேண்டும் என்று முதன் முதலாக அந்த மௌனத்தை கலைத்தவன் நான் தான். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கமும் நன்றியும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பயணம் முடிவுற்று தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகன் துரைக்காக என்னை அரசியலிருந்து நீக்கியதற்கு பின்னால் அந்த அரசியல் களத்திலிருந்து விலக முடியாமல் தொடர்ச்சியாக எந்த கொள்கைகளை இதுவரையில் நாங்கள் சொல்லி வந்தோமோ அந்த கொள்கையில் பயணப்படுத்துவதற்கு எங்கள் தோழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நீதி கெட்டு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தலைநகர் சென்னை சிவானந்த சாலையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடத்தினோம். அன்றே எங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வண்ணமணி பதாகையை ஒரு பாகம் கருப்பு, மூன்று பாகம் சிவப்பு, அதில் ஏழு நட்சத்திரங்கள் பதித்த அந்த அழகிய கொடியை திராவிட இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர், முன்னாள் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர், தொழிற்சங்க தலைவர் ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் தலைமையில் அந்த கொடியை அறிமுகப்படுத்தினோம். அன்று ஒரு குழுவை அறிவித்தோம். நம்முடைய எதிர்கால திசைவழி பயணத்தை இயக்கமாக அல்லது ஒரு சங்கமாக அல்லது ஒரு அரசியல் கட்சியாக எப்படி நடத்துவது என்று பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது மாதம் சிறையில் இருந்த மூத்த தலைவர் அண்ணன் சிவகங்கை புலவர் செவந்தியப்பனுடைய தலைமையில் அண்ணன் டி ஆர் ஆர் செங்குட்டுவன், அழகு சுந்தரம், வல்லம் பஷீர், பாண்டியராஜன், இங்க இருக்கின்ற எங்களுடைய தோழர்கள் இணைந்து பதினஞ்சு பேர் கொண்ட குழுவை அமைத்து அந்த குழு வருகின்ற இருபதாம் தேதி நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருபது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தென்னிந்திய நல உரிமை சங்கம் சர்பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், நடேசனார் துவக்கிய அந்த நாளில் நவம்பர் இருபதாம் தேதி இன்னும் அடுத்த மூன்று நாள் இடைவெளியில் சென்னை அடையாறில் இருக்கின்ற முத்தமிழ் பேரவையில் என்ன இயக்கமா அல்லது அமைப்பா சங்கமா என்பதை பெயரோடு அறிவிக்க இருக்கிறார்கள். அதை திராவிட இயக்கத்துடைய மூத்த முன்னோடி ஐயா தொழிற்சங்க தலைவர் திருப்பூர் துரைசாமி அவர்கள் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க இருக்கிறார். எப்ப எந்த பயணம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் இருபதாம் தேதி தெளிவாக சொல்ல இருக்கிறோம். உங்களால் இந்த பயணத்தில் வெற்றி கொள்ள முடியுமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுவதை நான் உணர்கிறேன். உங்கள் எண்ணங்களில் இருக்கின்ற சில கேள்விகளும் என் மனதில் எதிரொலிக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் சொன்னார்கள், ஒரு இயக்கத்தை நடத்துவதற்கு குலப்பெருமையோ குடிப்பெருமையோ இல்லாத நாங்கள் செய்து முடிக்க முடியுமா என்ற கேள்வியை அன்றைக்கு எழுந்தது. அதே குலப்பெருமையும் குடிப்பெருமையும் இல்லாத நாங்கள் ஒன்று திரண்டு எங்களுடைய அரசியல் திசை வழியை தீர்மானிக்க இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் மிட்டா மராசுகள் அல்ல. கனடா வங்கியிலோ அல்லது துபாயிலேயோ அல்லது இங்கிலாந்திலேயோ அல்லது பிற நாடுகளிலேயோ வங்கிகளில் இருப்பு வைத்து கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருக்கின்ற துரைமார்களும் அல்ல நாங்கள். நாங்கள் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். Nations are renewed from the bottom, not from the top என்று சொல்வார்கள். இயக்கத்துடைய கட்டுமானங்கள் அடித்தட்டு மக்களால் தான் கட்டமைக்கப்படும் என்பது உளவியல் ரீதியாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த உளவியலை உள்வாங்கி காலத்தாலும் சீலத்தாலும் புறக்கணிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய குடும்பத்து குடும்பத்தில் வந்திருக்கின்ற முதல் தலைமுறை அரசியல்வாதியாக இருக்கின்ற நாங்கள் இந்த களத்தில் உங்களுடைய பேராதரவை எதிர்பார்த்து, நாட்டு மக்களுடைய நல்லாதரவை எதிர்பார்த்து இந்த களத்தில் நாங்கள் நிற்கின்றோம். வாழ்த்து கூறுங்கள். இல்ல, எனக்கு தெரியவே தெரியாது என்ன பேரை தேர்வு பண்ணியிருக்காங்க நிச்சயமாக எனக்கு தெரியாது. அது குழுவுடைய தலைவர் அண்ணன் செவந்தியப்பன் அவருடைய தலைமையிலான பதினஞ்சு பேர் கொண்ட குழுதான் இயக்கத்துடைய மூத்த முன்னோடியாக இருக்கின்ற ஐயா திருப்பூர் துரைசாமியிடம் அதை வழங்குவார்கள். அவர்தான் அன்றைக்கு எனக்கும் நாட்டு மக்களுக்கும் எங்களுக்கும் தெரிவிப்பார். திராவிட இயக்கத்துடைய நெடிய பாரம்பரியம் தான் நாங்கள் பின்பற்ற போவது. நான் சொன்னதை போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தோற்றுவிக்கப்பட்ட அந்த தென்னிந்திய நலவுரிமை சங்கம் தான் நீதி கட்சியாக மாறியது. அதனுடைய நீட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிட கழகமாக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணாவுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகமாக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் தலைவர் வைகோ அவர்கள் தோற்றுவித்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நாங்கள் தொண்டர்களால் தொண்டர்களுக்கு தோற்றுவிக்கப் போகின்ற புதிய இயக்கம் திராவிட இயக்கத்தின் கருத்தியலை உறுதியாக இதயத்தில் பதித்து மேற்கொண்டு அதில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற களத்தில் நாங்கள் நிற்போம். எப்படி சாய்த்தாலும் மேல் நோக்கியே எரிகின்ற தீபம் போன்று திராவிட இயக்க கருத்திலிருந்து சிறிதும் பின்வாங்காமல் அதில் நாங்கள் உறுதியாக இருக்க உறுதி பூண்டிருக்கின்றோம். கூட்டணி குறித்தெல்லாம் இப்பொழுது நாங்கள் சிந்திக்கவில்லை.
எதிர்காலத்தில் அப்படி ஒரு வாய்ப்புகள் வறுமையானால் நிச்சயம் களம் காண நாங்கள் காத்திருக்கிறோம். காரணம், ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால அரசியல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கின்ற எங்களுக்கும் அந்த விருப்பங்கள் இல்லாமல் இல்லை. ஆக சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை மறுதளிக்கின்ற இடத்தில் நாங்கள் இல்லை. எங்களுடைய கட்சி ஏற்கனவே நாங்கள் இருந்த தலைவரோ அல்லது அவருடைய மகனோ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழாவில் நான் பெரியாரை போல் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு, அதே பெரியார் பிறந்த செப்டம்பர் பதினேழில் நான் முடிவெடுக்க முடியாது, கட்சி தான் முடிவெடுக்கும் என்று சொல்லி அதை நோக்கி நகர்ந்து இன்றைக்கு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அந்த செய்கையெல்லாம் கண் முன்னால் விரிந்திருக்கிறது. ஆனால் இந்த எங்களுக்கு விருப்பங்கள் இருக்கிறது, விருப்பங்கள் இல்லாமல் இல்லை. அப்படி வாய்ப்பு கிடைக்குமானால் நிச்சயம் களங்காணுவோம். அவர்களை பற்றி நாங்கள், அவர்கள் ஒரு இயக்கத்தில் இயக்கம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய பயணத்தில் நாங்கள் உறுதியாக செல்வோம். நாங்கள் திரண்டிருக்கிற எல்லாருமே மதிமுக இருந்தவர்கள் தான். என் பின்னால் அறிந்திருக்கின்ற அத்தனை ஆயிரம் பேரும் மதிமுக இருந்து வந்தவர்கள், புதியவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் யார் என்பது கால ஓட்டத்தில் தான் காலம் தீர்மானிக்கும். அதை நிச்சயம் நாடு பார்க்கும். மதிமுக தலைமை தலைமை அலுவலகத்திற்கு பேசுவதற்கு சக்தி இருக்குமே ஆனால் தலைவர் வைகோ அவர்கள் அந்த தாயகத்தில் அமர்ந்து கொண்டு ஆயிரம் முறை ஓங்கி ஓங்கி அந்த மேசை அடித்து சத்தியமாக என் குடும்பமோ என் மகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று அடித்த சத்தியங்கள் இன்னும் உயிர்ப்போடு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எங்களை பொறுத்தவரை அந்த எண்ணங்கள் எதுவும் இப்பொழுது இப்பொழுது எப்பொழுதும் இருக்காது. நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர பதவி என்பது இங்கு எப்பொழுதுமே இருக்கப் போவதில்லை. தோழர்கள் ஒன்றிணைந்து இத்தனை முறைதான் ஒருவர் இந்த பொறுப்பில் நீடிக்க முடியும் என்கின்ற முடிவோடு தான் நாங்கள் களத்தில் வருகிறோம். எனவே அதை சார்ந்து சட்டத்திட்டங்கள் உருவாக்குகின்ற ஒரு குழுவும் இருபதாம் தேதி அமைக்க இருக்கிறோம். இது ஒரு ஜனநாயக பூர்வமான அமைப்பாக இருக்கும். நிச்சயம் மதிமுக எப்படி சர்வதிகார போக்கில் திசை மாறியதோ அதை போன்று அல்லாமல் நாங்கள் ஒரு ஜனநாயக பூர்வமான பண்பு நிலை உள்வாங்கிதான் எங்களுடைய அமைப்பை நிச்சயம் உருவாக்குவோம். அதில் வெற்றியும் பெறுவோம். எதிர்காலம் இது குறித்து பேசும். என்னுடைய அரசியல் என்பது, என்னுடைய முகவரி என்பது தலைவர் வைகோ என்பதை நான் இப்பொழுதும் சொல்வேன், எப்பொழுதும் சொல்வேன். எப்பொழுது அவருடைய மகனை அரசியல் கொண்டு வந்தாரோ அப்பொழுது குடும்பத்துடைய நெருக்கடி ஏற்பட்டதின் காரணமாக என்னை அலட்சியப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, விலக்கி வைப்பது என்று தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்தது. மகன் குறைந்தபட்ச ஜனநாயக பண்பு நலன் இல்லாதவர், அரசியல் படுத்தப்படாதவர், வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்டவராக நாக்பூர் ப்ராடக்ட் போன்று அவர் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே நான்கு ஆண்டுகளாக அவருடைய நெருக்கடியின் காரணமாக தலைவர் வைகோ அவர்கள் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். எப்பொழுது தலைவர் வைகோ அவர்கள் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி என்னை ஒரு கொடும் பழியை, யாரும் சொல்லிவிடவே முடியாது, அப்பேற்பட்ட ஒரு கொடும் பழியை என் மீது சுமத்தினார். துரோகி என்று சொன்னார். துரோகி என்று சொன்னவுடன் நான் ஊடகத்திடம் நான் உடைந்து சிதறி அழுதேன், கண்ணீர் விட்டு அழுதேன். ஏன் என்று சொன்னால் மூன்று முறை அவருடைய உயிரை நான் பாதுகாத்தவன். எப்பொழுதுமே விசுவாசமாக கட்சி தலைவர், அதை கடந்து நான் எப்பொழுதும் சிந்தித்தவன் அல்ல. எங்கு சென்றாலும் அவர்தான், அவரை முன்னிலைப்படுத்தி தான் பேசி வந்திருக்கிறேன். அப்பொழுது நான் உடைந்து சிதறினேன்.
அதற்கு பின்னாலும் தலைவர் வைகோ அவர்களும் அவருடைய மகன் துரை அவர்களும் தொடர்ந்து என்னை விமர்சிக்கின்ற போக்கை மேற்கொண்ட காரணத்தினால் என் தரப்பு நியாயத்தை நாட்டு மக்களிடம் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மௌனம் கலைகிறேன் என்று ஐந்து நாள் கழித்து மௌனம் கலைத்து என்னுடைய நிலையை நான் விளக்கினேன். ஆக இந்த பிணக்குக்கு காரணம் தலைவர் வைகோவுடைய குடும்ப அரசியல் எதிர்ப்பு அரசியலை விலக்கி வைத்துவிட்டு குடும்பத்தை உள்ளே நுழைத்து மகனுக்கு முதன்மை செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பதவிகளை கொடுத்து அழகு பார்த்ததன் காரணமாக அவர் வருவதை நாங்கள் வரவேற்றவன் நான். அவர் வர வேண்டும் என்று முதன் முதலாக அந்த மௌனத்தை கலைத்தவன் நான் தான். ஆனால் இருந்த போதும் அவர் எங்களை அரவணைத்து செல்கின்ற போக்கு இல்லாமல் அந்த ஜனநாயக பண்போ அல்லது அரசியல் படுத்தப்படாதோ இருந்த காரணத்தினால் அவர் எங்களை நிராகரிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். எப்பொழுது தலைவர் வைகோ அவர்களை தன் மகனுக்காக என்னை துரோகி மாத்தையாவோடு ஒப்பிட்டு சொன்னாரோ, தலைவர் பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையா துரோகம் செய்தாரோ என்று சொன்னதற்கு பின்னால் தான் ஈழத்தமிழுடைய பிரதிநிதியாக நான் ஜெனீவா மனித உரிமை ஆணையத்திற்கு சென்று அந்த மக்களின் பிரதிநிதியாக நான் உரைனா உரையாற்றினேன் என்று சொன்னால் அவர் யாருக்காக அந்த வார்த்தையை சொன்னாரோ அதை அவர்களே நிராகரித்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பொருளாக இருக்கிறது. எனவே இந்த நான்கு ஆண்டு கால மகனுடைய வருகையின் காரணமாகத்தான் இவ்வளவு பிணக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைக்கு நாங்கள் காரணம் அல்ல, தலைவர் வைகோவும் அவருடைய மகனும் தான் காரணம் என்பதை நான் உங்கள் மூலமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.